ஹாய் மக்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சீர்காழி பக்கத்தில் ஆசன்கான் ஊர் இருக்குது, அங்கே தான் இருக்கும். பருத்தி பருத்தியை பொறுத்தவரை ஏழு அடி வளர்ந்துருக்கு நேர்களே. நல்ல காய்ப்பு, பரவாயில்ல. அந்த அளவுக்கு காய்ப்புன்னு சொல்ல முடியாது, சுமாரான காய்ப்பு தான். மாணவர் ஒத்துழைக்கல, மானம் ஒரே மாதிரி தூறிக்கிட்டே இருக்குது. பாவம் பருத்தி போட்டவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதே இந்த மழை இல்லாமல் இருந்தாலும் வெடித்தா தான் எடுக்கலாம். ஆனால் பாருங்கள், அதனால் இதை எடுத்து போடுமேன்னு ஓடி வந்தோம். ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்கள். நல்லா வெடிக்க வெடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தோர்ச்சுன்னா என்ன ஆகும், நாசமாக போயிடும். மறந்துடாமல் நம்ம வீடியோ நம்ம நேர்கள் எல்லாருமே மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது இந்த வீடியோவை மறந்துடாமல் பாருங்கள், எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.